நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசம் தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிரான விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம வங்கதேசம் சம்மந்தமாக நிறையா விஷயங்கள் நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம், பேசி வந்துட்டு இருக்கிறோம். என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா, அது இந்தியாவினுடைய அந்த பாதுகாப்பு, அந்த நேஷ்னல் செக்யூரிட்டி இருக்குல்ல, ஸோ அதில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வங்கதேசம் சம்மந்தமான செய்திகள் பரவலாக இந்தியாவில் பேசப்படுகிறது. ஸோ இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வங்கதேசத்துக்கு கட் அண்ட் ரைட்டாக ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. ஒரு விஷயம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, வங்கதேசத்தினுடைய ஆர்மி சீஃப், அந்த நாட்டினுடைய இராணுவ தளபதி, இன்டெரக்டாக இப்போ அந்த நாட்டை அவரும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வங்கதேசத்தில் மிகப்பெரிய உள்நாட்டு பிரச்சனை இருக்குது. ஸோ அது சரி செய்யலை அப்படின்னா வங்கதேசத்தினுடைய தேசிய ஒருமைப்பாட்டிற்கே மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கிறார்? அந்த நாட்டினுடைய ஆர்மி சீஃப் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது விஷயம். மூணாவது முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைவ் ஐஸ்லேருந்து, அதாவது five eyes intelligence sharing network உங்களுக்கு தெரியும். அதில் வந்து அமெரிக்கா இருக்கிறாங்க, கனடா இருக்கிறாங்க, நியூ நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, அப்புறம் யுனைடெட் கிங்டம் இருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து கனடாவை வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு அதிரடி முடிவில் இப்போ அமெரிக்கா இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம பார்த்துடலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் இந்த சனிக்கிழமை என்ன சொன்னார் அப்படின்ற அந்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். கட் அண்ட் ரைட்டாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்னென்னா, இந்தியாவுடனான உறவு எப்படி இருக்கணும் அப்படின்றத வங்கதேசம் தீர்மானம் பண்ணி ஆகணும். அவங்க தீர்மானம் பண்ணுறதுல தான் உறவு இருக்குது. அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால உறவுகள் பாதிப்படையுது. இன்றைக்கி இப்போ அவங்க முடிவு பண்ணட்டும், உறவுகள் எப்படி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நடந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி கட் அண்ட் ரைட்டாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் மேக் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, இன்றைக்கி வங்கதேசம் இந்தியாவுடனான உறவை வந்து நாங்கள் சுமூகமாக வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாளைக்கு தூங்கி எந்திரிச்சா அவங்க நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்தியாவை தான் அவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்ப எப்படி உறவுகள் வந்து நார்மலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இரு நாட்டு உறவுகளும் ரெண்டு விஷயத்தால் பெரிய அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதில் முதல் முக்கியமான விஷயம், அங்கே இருக்கக்கூடிய வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மீதான தாக்குதல், அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் மீதான அந்த தாக்குதல். ஸோ அதை பற்றி நாங்கள் அதனால தான் பேசிக்கிட்டே இருக்கிறோம், ரிப்பீட்டடாக பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, வங்கதேசம் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சிக்கலுக்கு இந்தியாவை காரணம் சொல்கிறது. ஸோ இப்போ இந்த ரெண்டு காரணங்களால தான் இருநாட்டு உறவுகளும் பெரிய அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு, வங்கதேசம் இதை மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. போன வாரம் வங்கதேசத்தினுடைய ஃபாரின் மினிஸ்டரை நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் சந்தித்து பேசுகிறப்போ பகிரங்கமாக ஒரு விஷயத்த சொன்னார் அவர்கிட்ட. என்ன அப்படின்னா, நீங்கள் டெரரிசத்தை நார்மலைஸ் பண்ணாதீங்க, பயங்கரவாதத்தை ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா உங்கள் நாட்டுக்குள்ளே ஏற்றுக்காதீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். எதை மீன் பண்ணி அவர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு வங்கதேசம் பெரிய அளவுக்கு இடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தானி சிட்டிசன்ஸுக்கு விசா ப்ராசஸை ஈஸி பண்ணிட்டாங்க.
பாகிஸ்தானினுடைய ஐஎஸ்ஐக்கு இடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இப்படிப்பட்ட ஒரு ஹார்ஷான ஒரு கடுமையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வங்கதேசத்தினுடைய ஃபாரின் அட்வைசர்கிட்டயே டேரெக்டாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லிட்டாரு. ஸோ அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபாரின் மினிஸ்டர், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அப்படின்னு மினிஸ்டர் கிடையாது, எல்லாமே அட்வைசர் தான். ஒரு இன்ட்ரீம் க கவர்மெண்ட் ஆமாம், இடைக்கால அரசாங்கமாமா, அதனால எல்லா போஸ்ட்டுமே அட்வைசர் போஸ்ட்டு தான். ஸோ இப்படி நம்ம பயங்கரமான ஒரு பதிலடியை தெளிவான ஒரு விஷயத்த நம்ம சொல்லி வந்துட்டு இருக்கிறோம், வங்கதேசத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறோம். ஷேக் ஹசீனா பேசுகிறாங்கன்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற எல்லா விதமான விஷயங்களையுமே கிளியராக ஒரு ரிப்ளை வந்துட்டு நம்ம கொடுத்துறோம். ஸோ இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றது வங்கதேசத்துக்கு புரிஞ்சிருச்சு, நம்மளுடைய ஸ்டாண்ட் என்னன்றது கிளியராக தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமும் இந்தியாவை பகைச்சிக்கிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அவங்க போகணும்னு நினச்சாங்க அப்படின்னா அந்த நாட்டினுடைய நிலைமை இன்னமும் மோசமாகத்தான் போகும். சரி, இப்போ அந்த நாட்டினுடைய இராணுவ தளபதி சொன்ன அந்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, மிகவும் கஷ்டப்பட்டு மாணவர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம், அதாவது ஒரு பெரிய ரெவல்யூஷனுக்கு அப்புறம் ஆட்சி மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனுடைய அந்த பலன் பெறாமலே நம்ம போயிடுவோம் போல இருக்குது. ஏன் அப்படின்னா நம்மளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நிறைய மாணவர் அமைப்புகளுக்கு இடையிலேயே சண்டை வந்துகிட்டு இருக்கு. இதனால லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக வந்து இருக்கு. நாட்டினுடைய அந்த ஒருமைப்பாட்டிற்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, ஒரு பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அந்த நாட்டினுடைய ஆர்மி சீஃபே வந்து சொல்றாரு. சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இதனால நான் உங்களை எச்சரிச்சுக்கிறேன், இவ்வளோ நாள் நாங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்துட்டோம், இதுக்கடுத்து நீங்கள் இன்னமும் உங்களுக்குள்ளே மோதிக்கிட்டீங்க, ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னா நாங்கள் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே நிறைய நடவடிக்கை அவங்க எடுத்துட்டாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேத்துக்கு மேலே, அதாவது எட்டாயிரத்தி அறநூறு பேர்த்த ஆப்ரேஷன் டெவில் ஹண்ட் அப்படின்றதின் பேரில் வங்கதேசத்தினுடைய ஆர்மியை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இதில் பெரும்பான்மையானவர் வந்து பார்த்தீங்கன்னா அவாமி லீக், அதாவது ஷேக் ஹசீனா கட்சிக்காரங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன ஆர்மி கடினமான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? ஒருவேளை அவாமி லீக் கட்சிக்காரங்கெல்லாம் துப்பாக்கியால் சுட்டு கொன்றுவாங்களோ, மேபி அதுக்கு தான் வந்து ஒரு அடித்தளம் போட்டுட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் இப்போ அந்த நாட்டினுடைய இராணுவ தளபதி ஒரு ஸ்பீச் வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. பாகிஸ்தான் மாதிரி தான் இப்போ இங்கே எல்லாமே வங்கதேசத்துலேயும் நடந்து வந்துட்டு இருக்கு. அங்கே தான் இராணுவம் வந்து அரசியலில் தடை தலையிடுவாங்க. இப்போ இங்கேயும் அதே மாதிரியான விஷயங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இப்போ போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் ரெண்டு குரூப் வந்துட்டு மோதிக்கிட்டாங்க. அதில் அந்த ரெண்டு குரூப்புமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனாவினுடைய அந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு போராட்டம் நடத்துனவங்க. ஸோ இப்போ அவங்களுக்குள்ளேயே, அதாவது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் இருக்காங்களா, ஸோ அவங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. ஒரு பெரிய குழப்பமான சூழ்நிலை வங்கதேசத்துக்குள்ளே நிலவி வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வரப்போகிற வெள்ளிக்கிழமை இந்த இருபத்தி எட்டாம் தேதி வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மாணவர் அமைப்புகள் எல்லாம் இணைஞ்சு ஒரு அரசியல் கட்சியை துவங்க போகிறாங்களாமா. ஆனால் அந்த அரசியல் கட்சி பெரிய அளவுக்கு வெற்றி பெறாது, தேர்தல் அரசியலெல்லாம் அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் வந்து ஜெயிப்பதற்காக என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மத மத அடிப்படைவாதிகள் இருக்கிறாங்களே, இஸ்லாமிஸ்ட் குரூப் இருக்கும்ல, ஸோ அவங்களோட கை கோர்க்க போகிறா போகிறாங்க. அது இன்னமும் ரொம்ப ஆபத்தாக இருக்கும், அவங்களுடைய அரசியல் ரொம்ப மோசமாக வந்து இருக்கும், அது தேசத்திற்கு நன்மை கொடுக்காது அப்படின்னு சொல்லி நிறையா கருத்துக்களும் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்போ வங்கதேசத்தினுடைய அந்த எதிர்காலம் அப்படின்றது ஒரு இருண்ட காலத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லும் நண்பர்களே. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருக்க இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து ரொம்ப ஒரு காட்டமான விமர்சனத்தை இந்த சனிக்கிழமை வச்சுருந்தாரு. அதுக்கும் இப்போ பங்களாதேஷ் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக. வங்கதேசத்தினுடைய ஃபாரின் அட்வைசர் இப்போ என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ்க்கு நடக்கக்கூடிய பிரச்சனை இந்தியாவுக்கு ஏன் பாதிப்பை ஏற்படுத்துது, அது இரு நாட்டு உறவை எப்படி வந்துட்டு அஃபெக்ட் பண்ணுற மாதிரி வந்துட்டு இருக்கும், உங்கள் நாட்டுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைனா அதை வந்து உங்களுடைய இன்டர்னல் மேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, இப்போ வங்கதேசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை இரு நாட்டுக்குள்ளான அந்த உறவுகளுக்குள்ளே ஏன் கொண்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பதில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் நாங்கள் இந்தியாவோட என்றைக்குமே நாங்கள் நல்ல உறவை தான் வந்து நாங்கள் விரும்புகிறோம், நாங்கள் எங்களுடைய முடிவை நாங்கள் எடுத்துட்டோம், ஸோ நாங்கள் என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சொல்ல தேவையில்லை அப்படின்ற மாதிரியும் வங்கதேசத்தினுடைய ஃபாரின் அட்வைசர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த இடைக்கால கவர்மெண்ட் ரொம்ப தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பாலிசிஸை இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக வந்துட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. வரப்போகிற மாணவர் அமைப்புகளும் இதே அரசியலை தான் வந்துட்டு அவங்க முன்னெடுப்பாங்க. ஆனால் அவங்க ஜெயிக்க போவது கிடையாது. ஸோ அடுத்து ஆட்சி அமைப்பது பிஎன்பி பார்ட்டியாகத்தான் இருக்கும், அதாவது பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதோட நம்மளுடைய அரசாங்கம் கண்டிப்பாக சுமூகமான உறவு வச்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஒருவேளை பிஎன்பி கட்சியும் இந்தியா கிட்ட சுமூகமான உறவை வச்சுக்க விரும்பலை அப்படின்னா வங்கதேசத்துக்கு தான் அதுவும் சிக்கல். இந்தியாவை புறக்கணிச்சிட்டு ஒரு வங்கதேச அரசியல் இருந்துட முடியாது. ஏன்னா அவங்க இந்தியா கிட்ட தான் பெரும்பான்மையான பார்டர் ஷேர் பண்ணுறாங்க, கொஞ்சம் பார்டர் மட்டும் தான் மியான்மர் கிட்ட அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்மளுக்கு எதிரான அந்த ஒரு அரசியலை அவங்களால எப்படி முன்னெடுக்க முடியும்? அது ஒரு தவறான பாதையாகத்தான் இருக்கும் நண்பர்களே. ஸோ நான் அவங்க வந்து நம்மக்கிட்ட ஆகா போக உறவாடணும் அப்படின்லாம் வந்துட்டு யாரும் விரும்பலை. அவங்க எப்படி நம்மளுடைய எதிரிகளுக்கு ஒரு இடம் கொடுக்கலாம், நம்மளுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து வங்கதேசத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு, வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இடத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு எப்படி வங்கதேசம் அனுமதிக்கலாம்? இதுதான் அடிப்படையாக நம்ம வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை ஒடுக்கிறது. ஸோ அந்த சிறுபான்மையினருக்கு நம்ம தான் கேள்வி கேட்டாக முடியும். ஏன்னா வேறு யாருமே இல்லை. பக்கத்தில் நம்ம நாட்டுக்கு தான் அவங்க ஏதாவது பிரச்சனை ரெஃப்யூஜிஸாக வந்துட்டு வருவாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அப்படி இருக்கிறப்போ நம்ம கேட்கக்கூடிய அந்த கேள்விகள் அனைத்திற்கும் நியாயம் இருக்கிறது. ஸோ இதை வங்கதேசம் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் அவங்களுக்கு நல்லது. சரி, இப்போ இறுதியாக அந்த ஃபைவ் ஐ சம்மந்தமான முக்கியமான செய்திக்கு நான் வரேன் நண்பர்களே. கனடாவை இந்த ஃபைவ் ஐஸ் அமைப்பிலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒயிட் ஹவுஸ் அஃபீஷியல், அமெரிக்க ஒயிட் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஒரு உயரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி முடிவு பண்ணியிருக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. ட்ரம்ப்புக்கு வந்து அவர் இந்த விஷயத்தை பரிந்துரைத்திருப்பதாகவும் செய்திகள் வந்து வந்திருக்கு. இந்த ஃபைவ் ஐஸ் இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஸ்ட்ராங்கான ஒரு இன்டெலிஜென்ஸ் கூட்டணி அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம், ஒரு உளவு கூட்டணி அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இதில் நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் சொன்ன மாதிரி கனடா இருக்கிறாங்க, அமெரிக்கா இருக்கிறாங்க, யுனைடெட் கிங்டம் இருக்கிறாங்க, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா இருக்கிறாங்க. ஸோ இந்த அஞ்சு நாடுகளும் அவங்களுக்கு உண்டான அந்த காமன் இன்ஃபர்மேஷனை, இன்டெலிஜென்ஸை ஷேர் பண்ணிக்குவாங்க. இப்போ நியூசிலாந்து கிட்ட கனடா சம்மந்தமான ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, இன்டெலிஜென்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா அதை ஷேர் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரியே கனடாவினுடைய உளவாளிகள் நியூசிலாந்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக ஆப்ரேட் பண்ணுவதற்கும் இந்த நெட்வொர்க் வந்து இடமளிக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்.
சிஐஏவினுடைய அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பினுடைய ஒரு சேட்டிலைட் ஸ்டேஷன் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்குது. எதுக்கு இருக்குது? சீனாவை கண்காணிப்பதற்காக. ஸோ ஒரு காமன் இன்ட்ரெஸ்ட்ல இந்த ஃபைவ் ஐஸ் இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க் வந்துட்டு செயல்படுவாங்க. ஸோ இப்போ எதுக்கு கனடா வந்து இந்த நெட்வொர்க்லேருந்து வெளியேற்றணும், எதனால் அமெரிக்கா அந்த முடிவை வந்து அந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக ஒரு ஸ்டேட்டாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காரு. நிறைய ப்ரெஷரை கனடா மேலே போட்டு வந்துட்டு இருக்காரு. கனடா ஒரு நாடாக இல்லாமல் ஒரு மாகாணமாக அமெரிக்காவோட இணையிறது இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஸோ அதுக்கு ட்ரம்ப் வந்து முயற்சி பண்ணுறாரு. ஸோ அதனால் கனடா மீது நிறையா ப்ரெஷரை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரம்ப் இந்த விஷயத்த முன்னெடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி யூகிக்கப்படுது நண்பர்களே. இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக எந்த செய்தியும் வரல. ஃபைனான்ஷியல் டைம்ஸ் அப்படின்ற அந்த பத்திரிகைக்கு வந்திருக்கக்கூடிய லீக்கான ஒரு நியூஸ் இது. கனடாவை மட்டும் ஃபைவ் ஐஸில் இருந்து அமெரிக்கா நீக்கிறாங்க அப்படின்னா, எக்ஸ்பெல் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு மாபெரும் விஷயமாக வந்துட்டு பார்க்கப்படும். டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதிரடியான விஷயங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. குறிப்பாக மேற்குலகம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மேற்குலகமே, அதாவது இந்த வெஸ்டர்ன் பிளாக்கே ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. அமெரிக்கா விசஸ் யூரோப் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசி வந்துட்டு இருக்காங்க. அதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த உக்ரைன் ரஷ்யா போர்லேயே ரஷ்யாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா நின்றுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. கனடா வந்து என்னென்னமோ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிஜர் விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசி வந்துட்டு இருந்தாங்க. உறவை வந்துட்டு பாதிப்படைய வச்சாங்க. இப்போ அவங்களுக்கு திருப்பி பாருங்கள் எப்படி எப்படியெல்லாம் பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இல்லை ஜஸ்டின் ட்ரூடோ வந்து இந்த மார்ச் ஒம்போதாம் தேதி பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்லேருந்து ஸ்டெப் டவுன் ஆக போகிறாரு. அவர் வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு, நான் பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்லேருந்து இறங்குறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் கட்சியை சேர்ந்த ஒருத்தவங்க தான் அடுத்து வந்து பிரைம் மினிஸ்டர் ஆவாங்க. அவங்க கட்சிக்குள்ளேயே பேசிட்டு ஒருத்தரை பிரைம் மினிஸ்டராக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்து எலெக்ஷன் வந்துட்டு வந்துடும். இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே எலெக்ஷன் வருதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ எதிர்கட்சி, இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சி ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கனடாவினுடைய அந்த சுச்சுவேஷன் ரொம்ப அன்ஸ்டேபிளாக வந்துட்டு இருக்கு. எந்த பாதையில் அவங்க போக போகிறாங்க அப்படின்றது தெரியல. என்ன வேணால் நடக்கலாம். திடீர்னு அமெரிக்காவோட ஒரு மாகாணமாக நம்ம மாறலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுக்குள்ளே ஒரு வாக்கெடுப்பு கூட வந்துட்டு நடக்கலாம் நண்பர்களே. ஸோ உலக அரசியல் வந்து ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வங்கதேசத்துடனான அந்த உறவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அரசாங்கம் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் வெளிப்படையாக பளிச்சு பளிச்சுன்னு பேசி வந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் வங்கதேசத்தினுடைய செயல்பாடுகளில் வரும் காலத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.